அத்தனை பேத்துமே மொத்தமா ஏழை எடுத்தவர் தான் நம்ம எடப்பாடி பழனிசாமி. ரிஸ்க் எடுத்து ஒற்றுமைப்படுத்துது அப்படின்னா நீதிமன்றமா அல்லது இது ஒரு கட்ட பஞ்சாயத்து கூடாரமான்னு தெரியல. அப்ப நீதிமன்றம் என்ன நினைக்குது? எடப்பாடி ops அதிமுக நினைக்குது. இதுவே மிகப்பெரிய தவறு. உங்க பின்னாடி வந்தவங்களுக்கு என்ன தருவன்னு கேட்டிருந்தா தான் தலைவர். தொண்டர்கள் எல்லாமே சின்னமாவத்தான் கட்சியினுடைய பொதுச்செயலாளர்னு சொல்றாங்க. ஒரு இயக்கத்துடைய ஒரு மாநில தலைவர் வந்து உங்க ரெண்டு பேர்த்தையும் கண்ட்ரோல் எடுத்து நான் சொல்றதை நீங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு போறாரு. வெக்கமா இல்ல? இது வேடிக்கையா இல்ல? நோட்டாவுக்கு பின்னாடி போன bjp இன்னைக்கு பஞ்சாயத்து பண்ணுது. இந்த இடைத்தேர்தலில் மிகப்பெரிய ஒரு முகரடி வாங்க போறாரு எடப்பாடி பழனிசாமி. இல்ல எடப்பாடிக்கு ஓபிஎஸ்க்கு இந்த இயக்கம் வந்து தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து எழுதி கொடுத்துட்டாங்களா? உங்க பசிக்கெல்லாம் நாங்க தொட்டுக்கிற ஊருகா. ஒரு நாளைக்கு நேருக்கு நேரா சின்னம்மா அவங்களோட நேருக்கு நேரா சந்திச்சுட்டா அன்னைக்கு முடிஞ்சிச்சு. அதிமுகவை அழிக்க காத்திருக்கிறார்கள் பாஜக.
Freedom Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் அதிமுகவின் முன்னாள் நிர்வாகி தேனி கர்ணன். வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். Freedom Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தம்பி உங்களுக்கு வணக்கம்.
அதிமுக விவகாரத்துல என்னதான் நடக்குது? ops eps சமாதானம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களா?
அதிமுக விவகாரம் இல்ல, எடப்பாடி ops கம்பெனிக்குள்ள என்ன நடக்குன்னு கேளுங்க, அதை நான் கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா அதிமுக நாங்களும் அதிமுக தான். ஏன்னா ஒரு 2000 3000 பேரை வச்சு ஒரு அந்த குழுவுக்கு இந்த இருவருடைய அந்த பதவி சுயநலம், அந்த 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 பதவிக்காக இந்த இருவரும் இடையில பிரச்சனை பண்றாங்க, ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க, இடையில பிரச்சனை பண்றாங்க, ஒண்ணு சேர்ந்துக்கிறாங்க. இப்ப வந்து இடையில துண்டாவை பிரிஞ்சுட்டாங்க. அப்ப அந்த 3000 பேருக்கு அவரு தலைவர் ஆயிட்டாரு. இவரு புதுசா இங்கிட்டு வந்து புதுசா நிர்வாகிகளை போட்டு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினரை போட்டு அவருக்கு தேவைப்பட்டவங்க எல்லாம் மாவட்ட வாரியா அறிவிச்சு நான் தான் ஒருங்கிணைப்பாளர்னு அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்படின்னா இது அதிமுகவுடைய குழப்பம் அல்ல, தொண்டர்கள் எல்லாம் ஒத்து கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. இவருடைய பதவி வெறிக்காக அதிமுக ஒரு மாபெரும் இயக்கத்தை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். யாரோ வந்து இந்த அதிமுக இயக்கத்துக்கு பஞ்சாயத்து பண்ணக்கூடிய சூழ்நிலை கொண்டு வந்திருக்கிறார்கள் இந்த இருவரும் தான் சொல்லுவேன் நான் ஒரு தொண்டனாக.
sasikala ops ரெண்டு பேருமே வேணான்னு eps பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காரு. அவர் மனசை எப்படிதான் மாத்த போறீங்க சார்?
என்ன சார் சின்னம்மா வேணா ops வேணாம் அப்படின்னா அதிமுக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருக்கு எழுதி வச்சுட்டாரா? இல்ல அம்மா எழுதி வச்சுட்டாங்களா? இல்ல தொண்டர்கள் தான் ஒட்டுமொத்த தொண்டர்களும் எடப்பாடி தான் வேணும் எடப்பாடி தான் வேணும்னு உண்ணாவிரதம் இருந்தாங்களா? பசுமறியல் பண்ணாங்களா? என்னதான் பண்ணாங்க? நீங்களா அந்த மேல்மட்டத்தில் இருக்க நிர்வாகியை மட்டும் செயற்குழு பொதுக்குழுன்னு கூடி அவங்களுக்கு என்ன தேவையை பூர்த்தி பண்ணிட்டு நீங்க இப்ப பொதுச்செயலாளர் இடைக்கால பொதுச்செயலாளர் ஆனீங்க. அதுவும் கூட நீதிமன்றம் அதை ஏத்துக்கல, தேர்தல் ஆணையம் ஏத்துக்கல. அதுதான் இப்போ உள்ள நிலவரம். அவர் அந்த அந்த இடைக்கால பொதுச்செயலாளர் இன்னும் யாருமே அவரை ஏத்துக்கல. வேண்டாம் அவங்க வேண்டாம் சொல்லிக்கலாம், அந்த அந்த 2000 3000 பேர் குழு, அந்த குழு வேண்டாம் சொல்லிக்கலாம். முழுசே நாங்க ஒரு காலகட்டத்திலையும் இடைக்கால பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நாங்க சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுடைய பொதுச்செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தான், அதுல எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா அம்மா இறப்புக்கு பிறகு ஒட்டுமொத்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒருமனதாக எந்த எதிர்ப்பும் இல்லாமல் ஒருமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே ஒரு பொதுச் செயலாளர் புரட்சித்தாய் சின்னம்மா தான். அது ops அண்ணன் அவர்களும் இருந்துதான் அதை வந்து வழிமொழிகிறாங்க, எடப்பாடி இருந்துதான் வழிமொழிகிறாங்க, எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லை. அது எப்படி அதிமுக பயிலா என்ன சொல்லுச்சோ அதே மாதிரிதான் சின்னம்மாவை தேர்ந்தெடுத்தாங்க. செயற்குழு பொதுக்குழு கூட்டினாங்க. அதுக்கு அடுத்தபடியா கடக்கோடி தொண்டர்களுடைய ஒப்பீனியன்ஸ் அப்படின்னா கிளை செயலாளர்கள், கிளை பிரதிநிதிகள் அவங்களுடைய கையெழுத்து, அத்தனை கையெழுத்து வந்துருச்சு. தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கிளை கழகத்தினுடைய கையெழுத்து அந்த ஃபார்ம்ல ஃபுல்லப் பண்ணி அப்டேட் தாக்கல் பண்ணி, அது அரசியல் சூழ்ச்சி காரணமாக அதிமுகவில் அம்மாவுக்கு அடுத்தபடியாக ஒரு ஆளுமை வந்துவிடக்கூடாது என்று ஒரு சக்தி செயல்பட்டு அது அப்படியே கிடப்புல கிடக்கு. எங்களுடைய வழக்கம் கிடப்புல கிடக்கு. நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நீங்க. அது அல்லாதது இவர்களா வந்து இந்த பைலாவை உடைச்சிட்டு இவங்க சுயநலத்துக்கு இந்த ரெண்டு பேரும் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், வழிகாட்டு குழுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சாங்க. சரி, ஆரம்பிச்ச பிறகு இவங்களுடைய நிர்வாகத்துல அதிமுக நல்ல பாதையில போகுதான்னு தொண்டர்கள் கூத்து கவனிக்கிறாங்க. தொடர்ச்சியா தோல்வி, தொடர்ச்சியா பிரச்சனை. யார போய் சந்திச்சா கட்சியுடைய நிறைகுறைகளை சொல்ல முடியும்னா ஓபிஎஸ் பார்த்தா எடப்பாடி பேச மாட்டாரு, எடப்பாடி பார்த்தா ops பேச மாட்டாரு. அப்படி இவர்களுக்குடைய பிரச்சனை ஒரு பனிப்போர் தொடர்ச்சியா இருந்துச்சு. அந்த பனிப்போர் இந்த செயற்குழு பொதுக்குழு கூட்டம் கூட்டினாரு எடப்பாடி பழனிசாமி. அதோ அந்த பனிப்போரை முடிச்சுட்டு உங்களுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ops ஒதுக்கிட்டாரு. நான் தான் அதிமுகவுல பொதுச் செயலாளர், நான் அந்த வச்சதான் சட்டம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இடைத்தேர்தல் இப்போ வந்துடுச்சு. இந்த இடைத்தேர்தல்ல அதான் நான் சொல்ல வரேன், இடைத்தேர்தல நீங்க தான் அதிமுகன்றீங்க, எல்லாம் நீங்க தான்றீங்க. அப்புறம் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இவர் போறாரு, எனக்கு சின்ன எனக்கு வேணும், சின்னத்தை முடக்கிறாதீங்க அப்படின்னு போறாரு. அதுக்கடுத்தபடியே இப்ப சின்னமும் வந்து நீங்க எல்லாம் ஒண்ணு சேர்ந்து வாங்கப்பா, சின்னத்தை நாங்க உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு நீதிமன்றத்தை பார்த்தோம்ல. இந்த ஒரு வாரமா இந்த நீதிமன்றத்துடைய நிகழ்வுகள்லாம் பார்க்கிற போது ஒரு அரசியல் கட்சிக்கு இந்த அளவுக்கு நீதிமன்றம் ரிஸ்க் எடுத்து ஒற்றுமைப்படுத்துது அப்படின்னா நீதிமன்றமா அல்லது இது ஒரு கட்ட பஞ்சாயத்து கூடாரமான்னு தெரியல. நான் என்ன கேட்கிறேன்னா, ஒரு நீதிமன்றத்துல முறையிடலாம், எல்லாருக்கும் உரிமை உண்டு, அரசியல் கட்சிக்கு உரிமை உண்டு. ஆனா அந்த நீதிமன்றம், அந்த நீதியரசர்கள் என்ன கேட்டிருக்கணும் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி நீ கட்சி உங்ககிட்ட தான் இருக்குன்றீங்க, நீங்க தான் வந்து இடைக்கால பொதுச்செயலாளர்ன்றீங்க, நீங்க என்ன சொல்றீங்க ஒருங்கிணைப்பாளர் நான் என்ன கேட்காம முடிவு எடுக்கணும் நீங்க சொல்றீங்க. சரி, இதெல்லாம் எப்ப வந்துச்சு? இந்த 4-5 வருஷத்துக்குள்ளதான் இதெல்லாம் வந்திருக்கு. சரி, அதிமுக எப்ப ஆரம்பிக்கப்பட்டது? அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன? அந்த சட்டத்திட்டப்படி நீங்க உங்களோட பதவி எடுத்தீங்களா, தேர்தல் நடத்துனீங்களா அப்படின்னு நீதியரசர் இதுவரையும் எந்த ஒரு கொஸ்டினுமே வைக்கலையே சார். இந்த இருவரையத்தான் ஒண்ணு இவருக்கு சாதகமா கொடுப்பாங்க அல்லது இவருக்கு சாதகமா கொடுப்பாங்க, ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுவாங்க, ஊடகத்துக்கு ஒரு இரைய கொடுப்பாங்க நீதிமன்றம் ஊடகத்துக்கு. நம்மெல்லாம் உட்கார்ந்து பேச வேண்டிய சூழ்நிலை வருது. இப்ப பாருங்க, நீங்கள் ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து போய் கையெழுத்து போட்டு சின்னத்தை வாங்க. சார், வேற யாருமே இல்லையா அதிமுகவுல? இந்த இருவரும் தான் அதிமுகவா? அப்ப நீதிமன்றம் என்ன நினைக்குது? எடப்பாடி ஓபிஎஸ் அதிமுக நினைக்குது. இதுவே மிகப்பெரிய தவறு. அதிமுக தொண்டர்கள் இதெல்லாம் ஒத்து கவனிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீதிமன்றம் சுதந்திரமா செயல்படுதா? தேர்தல் ஆணையம் சுதந்திரமா செயல்படுதான்னா இல்லவே இல்லை. யாரோ சொல்றாங்க, அதை இவங்க சொல்றாங்க, அது மாதிரிதான் போய்கிட்டு இருக்கு.
யார் சொல்றாங்கன்னு நினைக்கிறீங்க சார்?
என்ன சார் ஊடகவியலாளர் உங்களுக்கு தெரியாதா? ஒண்ணு அண்ணாமலை தான் நேத்து என்ன சொல்றாரு, நான் சொல்லிட்டேன் ops அவர்களை வாபஸ் பண்ண சொல்லிட்டேன், அவருடைய வேட்பாளரை வாங்கிக்கிறட்டும், நான் கூட்டணி கட்சி, அதனால நான் சொல்லிட்டேன் ops வாபஸ் வாங்கிடுவாரு, எல்லாரும் சேர்ந்து ஒரு பொது வேட்பாளர் நிப்பாட்டட்டும் அதிமுகவுல அப்படின்னு சொல்றாரு. பஞ்சாயத்தை யாரு முடிக்கிறாருன்னு பாருங்க. அதை உடனே ஏத்துக்கிட்டு வேட்பாளரை வாபஸ் வாங்க தயாராயிட்டாரு ops அவர்கள். அவருக்கு என்ன தேவை? எனக்கு தேவை பதவி. கட்சி எக்கேடு கெட்டு போகுது, தொண்டர்கள் என்ன மனதில் இருந்தால் எனக்கு பிரச்சனை இல்லை, என்ன நம்பி வந்தவங்க எத்தனையோ பேரு. அதான் பாருங்க, ஓபிஎஸோட ஒரு சுயநலத்தை நான் சொல்ல விரும்புறேன். நீங்க முத முத தர்மயுத்தம் ஆரம்பிச்சீங்க, 11 எம்எல்ஏக்கள் எம்பிகளை வைத்து தர்மயுத்தம் ஆரம்பிச்சீங்க. தர்மயுத்தம் ஆரம்பிச்சு உங்களை மீறி தான் ஆட்சி நடத்துனாங்க எடப்பாடி பழனிசாமி. சின்னம்மா சிறைக்கு போயிட்டாங்க. இடையில தினகரனா கட்சியை விட்டு நீக்கிறாங்க. குறிப்பிட்ட எம்எல்ஏக்கள் முதலமைச்சரை மாற்றம் கொண்டு வெளியே வர்றாங்க. அப்ப அந்த நேரத்துல ஆட்சிக்கு அவகேடு வர நேரத்துல ஓபிஎஸ் எடப்பாடி இழுக்கிறாரு. இழுக்கிற போது இவர் என்ன கோரிக்கை வைக்கிறார்? எனக்கு என்ன பொறுப்பு தருவ? துணை முதலமைச்சர். கட்சியில் என்ன பொறுப்பு தருவ? ஒருங்கிணைப்பாளர். சரி, உங்க பின்னாடி வந்தவங்களுக்கு என்ன தருவேன்னு கேட்டிருந்தா தான் தலைவர். என்ன நம்பி இத்தனை மாசமா போராடினாங்களே, பொதுநலமா சிந்திச்சு எனக்கா வேண்டி அவங்களுக்கு என்ன தருவேன்னு கேட்கல. அப்ப தன்னை மறந்து இப்பவும் தயாரா இருக்கிறார் கையெழுத்து போட, ரெட்டலை சின்னத்துக்கு கையெழுத்து போட தயாரா இருக்கிறாரு. பின்னாடி இப்ப இந்த மாவட்ட வாரிய மாவட்ட செயலர் அறிவிச்சிருக்கிறாரு. அதே போல அவரு இயக்கத்துக்கு அவருடைய ஆதரவாளர்களுக்கு மாநில அளவுக்கு நிர்வாகிகளை நிரப்பியிருக்கிறாரு. இன்னைக்கு கூட ஒரு பதவியை கொடுத்திருக்கிறாரு. நாளைக்கு உங்க சுயநலத்துக்கு நீங்க எடப்பாடிட்ட சமரசமாகி கையெழுத்து போட்டா நீங்க ஒருங்கிணைப்பாளர் தான், அதுல எந்த மாற்றம் இல்லை. ஆனா உங்களை வந்து நம்பி இது நாள் வரை எடப்பாடி எதிர்த்து நின்ற அந்த அதிமுகவோட நிர்வாகிகளை அவங்க நிலைமை என்ன ஆகுறது? அப்ப இந்த இருவருடைய சுயநலத்தை விட்டு பொதுநலமா சிந்திக்கிறதா சின்னமா சொல்றாங்க. இந்த இருவருமே சுயநலத்தை விட்டு பொதுநலமா சிந்திச்சா அதிமுகவை யாரும் அசைக்க முடியாது. தீய சக்தி திமுக இனி தமிழ்நாட்டில் ஆட்சியாள முடியாது. தொடர்ச்சியாக மறுபடியும் அம்மாவின் ஆட்சி கொண்டு வரலாம். இதை நீங்க புரிஞ்சுக்குங்கப்பா. அனைவரும் ஒற்றுமையா வாங்கன்னு புரட்சி தாய் சின்னம்மா அழைப்பு விடும்போது ops என்ன சொல்றாருன்னா, நான் ஆதரவு கேட்டு போவேன். ஆமா, சின்னம்மா வேற கட்சியில இருக்கிறாங்க, வேற இயக்கத்துல இருக்கிறாங்க, நீங்க ஆதரவு கேட்டு போவீங்க. தொண்டர்கள் எல்லாமே சின்னம்மாவைத்தான் கட்சியினுடைய பொதுச்செயலாளர்னு சொல்றாங்க. அப்படின்ற போது எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் யார் எடுக்கணும்? பொதுச்செயலாளர் தான் எடுக்கணும். நீங்களா ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு வேட்பாளர் வச்சுக்கிட்டு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பிரஸ் மீட் கொடுக்குறாரு, நான் சின்னம்மா அவர்களை நேரில் சந்தித்து ஆதரவு கேட்பேன்னு சொல்றாரு. உடனே இப்பதான் சமூக வலைதளங்கள் ஒரு செகண்ட்ல ஒரு நியூஸ், அதுக்கு கமெண்ட்ஸும் வந்துடும். அப்ப அந்த அதிமுக தொண்டருடைய அந்த மனநிலை அப்படி வெளிப்படுது. நீங்க தலைவர், அப்ப சின்னம்மா உங்களுக்கு ஆதரவு பண்ணுவாங்களா? எந்த அர்த்தத்துல நீங்க பிரஸ் மீட் கொடுக்குறீங்க அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல தொண்டர்கள் எழுதுறதை நம்ம பாக்குறோம். அப்படி தொண்டர்களுடைய மனநிலையை முதல்ல இவங்க ரெண்டு பேருமே அறிஞ்சிட்டாங்கன்னா உண்மையிலே சின்னம்மாவை நேர்ல போய் சந்திச்சு, நமக்கு எதுக்கு கட்ட பஞ்சாயத்து, நமக்கு எதுக்கு பஞ்சாயத்துக்காரன், நம்மளுடைய குடும்ப பிரச்சனையை நாம உட்கார்ந்து தீர்க்கலாம்ல, எதுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நம்ம வீட்டுல உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ணணும்? மிகப்பெரிய தலைவர்கள் நீங்கெல்லாம், 3 முறை முதலமைச்சராக இருந்தவர் ops அவர்கள், நீங்களும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி அவர்கள். ஒரு சாதாரணமா ஒரு இயக்கத்துடைய ஒரு மாநில தலைவர் வந்து உங்க ரெண்டு பேர்த்தையும் கண்ட்ரோல் எடுத்து நான் சொல்றதை நீங்க கேளுங்கன்னு சொல்லிட்டு போறாரு. வெக்கமா இல்ல? இது வேடிக்கையா இல்ல? அதிமுக தொண்டர்கள் எல்லாம் தலைகுனிகிறாங்க. உங்களுடைய சுய லாபத்துக்காக, பதவி வெறிக்காக ஒரு வரலாறு படைத்த கட்சி, இந்தியாவின் 3வது இயக்கமாக போற்றப்பட்ட இயக்கம். இந்த இயக்கத்தை எங்க இயக்கம்னு சொல்லிக்கிட்டு நாங்க தான் கட்சின்னு சொல்லிட்டு இந்த ஒட்டுமொத்த தொண்டர்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த இரு சுயநலவாதிகளும்.
sasikala வை சந்திக்க ops தயார்னு சொல்லியிருக்காரு. இது EPSக்கு வந்து நெருக்கடி கொடுக்கறதுக்காக sasikala யூஸ் பண்ணிக்கிறாரா?
அப்படிதான் நம்ம பாக்குறோம். இவருக்கு வகுத்த வலிக்கிற போதெல்லாம் மருத்துவரை தேடி போறாங்களே, அது மாதிரிதான் இவருக்கு வகுத்த வலி வந்த போதெல்லாம் வந்து சின்னம்மாவுடைய பேரை இவர் பேசுவாரு, நான் சின்னம்மா அவர்களை விரைவில் சந்திக்க போறேன்னு சொல்லுவாரு. ஆனா நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, எடப்பாடி உங்களை கட்சியை விட்டு நீக்கிட்டாரு, நீங்க வெளியே வந்தோன்னு என்ன சொன்னீங்க? துரோகம், துரோகம், இந்த துரோகத்தை ஏத்துக்கவே மாட்டோம். அதனால தொண்டர்கள் எவ்வளியோ அவ்வழி நான். தொண்டர்களுடைய கோரிக்கை என்ன? சின்னம்மா தலைமையில கட்சியை நடத்தணும். விரைவில் சின்னம்மாவை சந்திக்க போறேன், விரைவில் சின்னம்மாவை சந்திக்க போறேன், சின்னம்மாவை சந்திச்சு கட்சியில பிரிந்து சென்ற அத்தனை தலைவர்கள் ஒண்ணு சேர்க்க போறேன், ஒரு கூட்டு தலைமையாக அதிமுகவை வலு சேர்ப்போம் அப்படின்னு சொன்னாரு. நாங்கெல்லாம் ஏத்துக்கிட்டோம். நல்ல ஒரு எண்ணத்துல அண்ணன் ops அவர்கள் பேசுறாருன்னு அதை அப்ப மட்டும் பேசிட்டு கொஞ்சம் அவர் பக்கத்துல ஆதரவு ஏற ஏற ஒரு பிரஸ் மீட்ல என்ன சொல்றாரு, sasikala அவர்களை சந்திக்க நீங்க போகலையான்ற போது அவங்க சீன்ல இல்லைன்னு சொல்றாரு. இப்ப என்ன சொல்றாரு, வேட்பாளர் அறிவிச்சிட்டு நான் சின்னம்மா அவர்களை சந்தித்து நேரில் ஆதரவு கேட்க போறேன்னு சொல்றாரு. உங்க பசிக்கெல்லாம் நாங்க தொட்டுக்கிற ஊறுகா. அதனாலதான் இந்த இரு சுயநலவாதிகளையும் தொண்டர்களும் பொதுமக்களும் சரியா அடையாளம் கண்டுட்டாங்க.
eps தாண்டி இரண்டாம் கட்ட தலைவர்கள் கூட அதிமுக இணைப்பதற்கு சம்மதிப்பது போல தெரியலையே. அவங்களும் வந்து eps ஓட தலைமையை ஏத்துக்கிட்டாங்களா? இரண்டாம் கட்ட தலைவர்கள் மற்றும் மற்ற நிர்வாகிகளும் உட்பட அனைவரும் eps ஓட தலைமையை ஏத்துக்கிட்டாங்களா?
இல்ல, அப்படி நினைச்சிட முடியாது. ஏன்னா eps அவர்கள் இந்த 4.5 ஆண்டு ஆட்சி காலகட்டத்துல பல ஆயிரம் கோடி சுருட்டிருக்காரு, எல்லாமே நம்ம பேசிட்டோம், அது உண்மையும் கூட. அப்ப இந்த இடைக்கால பொதுச்செயலாளர் எடுத்தாங்க, செயற்குழு பொதுக்குழு கூடி, அப்ப வந்து தரவாரியா, நான் என்ன கேட்கிறேன்னா தரவாரியா செயற்குழு பொதுக்குழு உறுப்பினருக்கு என்ன தொகை, மாவட்ட செயலாளருக்கு என்ன தொகை, ஒன்றிய செயலாளருக்கு என்ன தொகை, முக்கிய முக்கிய நிர்வாகிகளுக்கு என்ன தொகை, முன்னாள் அமைச்சர்களுக்கு என்ன தேவை, அதே போல சிட்டிங் எம்எல்ஏகளுக்கு எத்தனை கோடி, எம்பி, அதான் எம்பி ஒரே ஒரு ஆள், அவரை மட்டும் தான் விலைக்கு வாங்க முடியல. அத்தனை பேத்துமே மொத்தமா ஏழை எடுத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அதனால அவர் கிரையம் போட்டிருக்கிறாரு, எழுதி வாங்கியிருக்கிறாரு. அதனால கொஞ்ச நாள் அந்த கட்டி போட்ட மாடு மாதிரி அப்படியே இருப்பாங்க. அவர் போடக்கூடிய தீவனத்தை தின்னுட்டு அந்த கொட்டத்துக்குள்ளே இருப்பாங்க. அது கொஞ்ச நாள் கழிச்சு தன்னாலே கழுத்தி அந்த கயிறு அத்து கூட வெளியே வந்துடும். அதையும் நம்ம பார்க்க தான் போறோம். ஏன்னா ஒரு பேர் இயக்கம், இந்த இயக்கத்தை ரொம்ப நாளா அவர் இது பண்ண முடியாது. அந்த மேல்மட்ட நிர்வாகி மட்டும் கட்டி வச்சு நம்ம லெவல் பண்ணி பொதுமக்களுடைய ஆதரவும் தொண்டருடைய ஆதரவும் வாங்கிட முடியாது. அதனால அவங்களும் கொஞ்ச நாளைக்கு பார்ப்பாங்க, சரி தொண்டருடைய ஆதரவு வருதாண்டு. அதுக்கு தான் இந்த இடைத்தேர்தல் வந்திருக்கு அவருடைய கொங்கு மண்டலத்திலேவும். அந்த கொங்கு மண்டலத்துல இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, evks மகனுக்கு இருந்த அந்த மரியாதையும் செல்வாக்கும் இவருக்கு இல்ல, evks இளங்கோவனுக்கு இல்ல. அவருக்கு மகனுக்கு இருந்த மரியாதை இவருக்கு இல்லைன்னு தான் எனக்கு தெரிஞ்ச அங்குள்ள என்னுடைய நண்பர்கள் சொல்றாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, இப்ப எடப்பாடி பழனிசாமி நிறுத்திருக்கிற வேட்பாளர் எப்படிப்பட்டவர்னா பாவம் வயசானவர், ரிட்டையர்டு தான். அதே போல ஒரு புதிதா ஒருத்தரை கொண்டு வந்து போட்டிருக்கிறாங்க ops அணியில. அவரும் கூட வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லிட்டாரு. எனக்கு கையெழுத்து போடக்கூடிய இது இருந்தா நான் ஒருங்கிணைப்பாளர்னு ஏத்துக்கிட்டாலே போதும், என் பின்னாடி யார் வந்தாலும் அவங்க போகட்டும், இது நாள் வரைக்கும் என் பின்னாடி நின்று போறான்னு அத்தனை நிர்வாகிகள் எக்கேடு கட்டாலும் பிரச்சனை இல்லை, எனக்கு கையெழுத்து உரிமை இருக்கா போதும் அப்படின்னு இவரு கிளீனா எடப்பாடி பழனிசாமி சந்திக்க தயாரா இருக்கிறாரு. அழைப்பை ஏற்று எப்ப அழைப்பு வரும்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்க பட்சத்துல அந்த இடைத்தேர்தல்ல திமுகவுக்கும் திமுக கூட்டணிக்கும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளருக்கு தான் போட்டி மாதிரி தெரியுது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் அவ்வளவு பிரம்மாண்டமா அங்க வந்து வாக்கு சேகரிச்சு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திலும் தொண்டர்கள் அங்க போயிருக்கிறாங்க, நிர்வாகிகள் அங்க போயிருக்கிறாங்க. அதை நம்ம பார்க்க தான் போறோம். அப்படி இருக்க சூழ்நிலையில மக்கள் ஆதரவு இல்லாம தொண்டர்கள் ஆதரவு இல்லாம ஒரு இயக்கத்தை அபகரிச்சிடலாம்னு நினைக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. அதே நினைப்பு தான் இவருக்கும் இருக்கு, திரு ops அவர்களுக்கும்.
ஏன்னா இவருக்கு எடப்பாடி பழனிசாமி இவரை ஒதுக்கின பிறகும் வெளியில வந்து என்ன சொல்றாரு? மக்களுடைய கோரிக்கை எடப்பாடி பழனிசாமி தேவையில்லை, கூட்ட தலைமையா இருக்கணும், சின்னம்மாவை சந்திக்கணும், தினகரனை சந்திக்கணும், மக்களுடைய கோரிக்கை, தொண்டருடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையை சொன்னேன், அவங்க ஏத்துக்கல. அதனால இப்ப நான் போய் சின்னம்மாவை சந்திக்க போறேன், தினகரனை சந்திக்க போறேன், அனைவரும் ஒன்றிணைத்து அதிமுகவை பலமாக்கி ஒரு கூட்டு தலைமையா செயல்படும்னு சொன்னாரு. அதை அப்படியே மாத்திட்டாரு. அப்ப மாத்தி மாத்தி நிறமாறுவதெல்லாம் வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு ஒன்றும் புதிதல்ல. அதனால மக்கள் ஆதரவு இல்லாம இந்த இருவருமே அந்த 2000 3000 பேருக்கு தலைவனாக இருக்கத்தான் முயற்சி எடுக்கிறாங்க. விரிவான அதிமுகவுக்கு தலைவனாக முடியாது. அந்த தகுதி, அந்த தராதாரம், அந்த பொறுப்பு புரட்சித்தாய் சின்னம்மாவை தவிர்த்து வேற யாருமே நாங்க பார்க்க முடியலங்க. அதுதான் மக்கள் சொல்றாங்க. இப்ப பாருங்க, அதிமுக எவ்வளவு பெரிய இயக்கம். இந்த இயக்கத்துக்கு நோட்டாவுக்கு பின்னாடி போன bjp இன்னைக்கு பஞ்சாயத்து பண்ணுது. போன இடைத்தேர்தல் ஆர்கே நகர்ல நோட்டாவுக்கு பின்னாடி போனவங்க அவங்க வந்து இன்னைக்கு அண்ணாமலை புதிதாக அரசியல் வந்தவர், ஒரு காவல்துறை அதிகாரியா இருந்து புதிதாக அரசியலுக்கு வந்தவர், அவர் பஞ்சாயத்து பண்ணி வைக்கிறாரு, எடப்பாடி ஓபிஎஸ் ஒண்ணு சேர்த்து வச்சிருவோம்னு. அப்ப என்ன நிலைமையை ஆக்கி கொண்டு போயிட்டாங்க. இதுக்கு காரணம் என்ன? இந்த ரெண்டு பேருடைய சுயநலம் தானே. பொதுநலமா சிந்திச்சு நாம் அனைவரும் உட்கார்ந்து பேசி ஒரு முடிவு எடுப்போம்னா வேற பக்கத்து இருக்கிற வர முடியாதுல்ல, நம்ம குடும்ப பிரச்சனை நம்ம பார்த்துக்கு போயிடலாம்ல. அந்த சிந்தனை இல்லாம முழுக்க முழுக்க சுயநலத்தை மட்டும் மண்டையில வச்சுக்கிட்டு இவங்க கட்சியை வழி நடத்துவாங்கன்னா அதெல்லாம் நடக்கவே நடக்காது. ஒரு காலகட்டத்திலையும் தொண்டர்கள் ஏத்துக்கிற மாட்டாங்க. இன்னும் நேரம் இருக்கு, இன்னும் காலங்கள் இருக்கு. இந்த இடைத்தேர்தல் தான் பெரிய விஷயமே கிடையாது. இந்த இடைத்தேர்தலை மிகப்பெரிய ஒரு முகரடி வாங்க போறாரு எடப்பாடி பழனிசாமி. அதுலயாவது திருந்தி அனைவரும் மனம் திருந்தி ஒற்றுமையா இருந்து உங்களையெல்லாம் அடையாளம் காமிச்சு உங்களையெல்லாம் பதவியில அமர வைத்து அழகு பார்த்த அந்த தாய் புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை சந்திச்சு அம்மாவுக்கு அடுத்தபடியா அந்த நிர்வாகத்திறன் யாருக்கு உங்க இருவருக்குமே இருக்க வராது, அதை கொண்டு வர முடியாது. ஏன்னா அதை நான் சொல்ல தேவையில்லை, குருமூர்த்தி சொல்லிட்டாரு. இந்த ரெண்டு பேருக்குமே அந்த தகுதி இல்லை என்பதை துக்ளக் பத்திரிகை ஆசிரியர் குருமூர்த்தியை சொல்லிட்டாரு, பலமுறை சொல்லிட்டாரு. அதை நான் ஏன் சொல்லணும்? என்னுடைய கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களை நான் போய் அசிங்கமா பேச முடியாது. அப்படி இன்னொருத்தர் உங்களை சொல்லக்கூடிய நிலைமையில நீங்க இருக்கிறீங்க, அந்த ஆளுமை உங்ககிட்ட இல்ல. அதனால நம்ம கட்சி நலிவடைஞ்சு போயிடக்கூடாது. நீங்க எப்பயுமே அவங்கள அமைச்சரா பார்க்கணும், உங்களை எம்எல்ஏ பார்க்கணும், மாவட்ட செயலாளரா பார்க்கணும். கட்சியை நீங்க சுத்தமா அழிச்சிட்டீங்களுக்கு அப்புறம் நீங்க எப்படி இருக்க போறீங்க? இதைத்தான் தொண்டர்கள் சொல்றாங்க.
தொடர்ந்து தோல்விகளை தழுவிட்டு வந்தாலும் எடப்பாடி அசைக்க முடியாத ஒரு தலைவரா இருக்காருல்ல இப்பயும்.
<laughs> தொடர்ந்து தோல்வி அசைக்க முடியாத தலைவர். அவரை எப்படி அசைக்க முடியும்? அதெல்லாம் சொல்ற, ஒரு 3000 பேரை கட்டி போட்டிருக்கிறாரு, அசைக்க முடியாத தலைவர். மக்கள் மத்தியில தலைவரா, தொண்டர்கள் மத்தியில தலைவரா?
2500 பொதுக்குழு உறுப்பினர்களும் அவர் பக்கம் தானே இருக்காங்க.
அதுதான் சொல்ற, 2500 பொதுக்குழு உறுப்பினர் தான் ஏலம் எடுத்துட்டாருங்க. அவரு ஏலம் மேலாவில எடுத்துட்டாரு, அதை விட்டுருங்க. அந்த பைலா முறைப்படி நீங்க தேர்தல் நடத்துறீங்களா? கடக்கோடி தொண்டனுக்கு நீங்க வாக்களிச்சு நீ ஆதரிங்கன்னு எடப்பாடி பழனிசாமி அந்த முயற்சியில வந்தாரா? ஏன் வரல இன்ன வரைக்கும்? வந்தா எதிர்ப்பு வரும்னு தானே, ஏன் வரல இது வரைக்கும்? அப்ப அதான் சொல்றேன், 1.5 கோடி தொண்டர்கள் இணைந்த இந்த இயக்கத்துல 2500 பேரை வச்சு கட்சியை ஆண்டரலாம், கட்சியை கைப்பற்றிடலாம் அப்படின்னு ஒரு பகல் கனவு கண்டு இடைக்கால பொதுச் செயலாளர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இது எத்தனை நாளைக்கு ஓட போகுதுன்னு தெரியல.
sasikala அரசியல்ல செல்லா காசாக்கி விட்டாங்களா?
அரசியல்ல எடப்பாடியும் ஓபிஎஸும் செல்லா காசு ஆகி கொண்டிருக்கிறார்கள். சின்னம்மா எப்பயுமே செல்லுங்காசு, தொண்டர்கள் நிறைந்த ஒரு தலைவி, எப்பொழுதும் தொண்டருடைய ஆதரவு பெற்ற ஒரு தலைவி புரட்சித்தாய் சின்னம்மா. அவங்க எப்ப என்ன விஷயத்தை கையில் எடுக்க போறாங்க, எப்ப அடுத்து என்ன யூகம் எடுக்க போறாங்க, அடுத்து என்ன அறிக்கை கொடுக்க போறான்னு பாருங்க. யார் செல்லா காசுன்னு சொல்றது? இந்த இருவரும் தான் செல்லா காசு, இந்த இருவரும் தான் வழியத்தவங்க, இந்த இருவரும் தான். நான் நிறைய சொல்ல வேண்டியது இருக்கு, வேண்டாம், ஏன்னா நாளைக்கு ஒண்ணு சேர்ந்த முகம் பார்த்து பேச முடியாது. அதனால சொல்றேன், இந்த இருவரும் தான் செல்லா காசை செல்ற காசா சின்னமா வச்சிருந்தாங்க. இந்த இருவரையும் ஒரு செல்லுற பணமா வச்சிருந்தாங்க. இப்ப இவங்களாவே சுயநலத்தினால செல்லா காசா இருக்கிறாங்க. மறுபடியும் மறுபடியும் இவங்க மங்கிதான் போக வாய்ப்பு இருக்கு. ஆனா தொண்டர்கள் ஒரு முடிவு எடுத்தாச்சு, இந்த தேர்தலோட தெரிஞ்சிடும். தொண்டர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, நீங்க வேண்டாம் அந்த 2000 3000 பேருக்கு நீங்க அடிச்சு மல்லு கட்டிக்கிங்க, உங்களுக்கு நீதிமன்றம் பஞ்சாயத்து பண்ணட்டும், தேர்தல் ஆணையம் பஞ்சாயத்து பண்ணட்டும், அண்ணாமலை பஞ்சாயத்து பண்ணட்டும், ஆனா எங்களுக்கு பொதுச் செயலாளர் சின்னமா இருக்கிறாங்க. நாங்க நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி நிக்கிறோம். இந்த இடைத்தேர்தல் அல்ல, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை எதிர்நோக்கி நிக்கிறோம் நாங்க.
அப்ப நாடாளுமன்ற தேர்தலில் sasikala தலைமையில அதிமுக இருக்கும் நம்பலாமா?
கண்டிப்பா.
அதிமுக பிரச்சனை இப்படி தொடர்ந்து இடியாப்ப சிக்கலா இருக்கும்போது எப்படி இதற்கான தீர்வு கிடைக்க போகுது?
இடியாப்ப சிக்கலா இருந்தா அதுதான் சொல்ல வரேன், இடியாப்ப சிக்கல் யார் ஏற்படுத்துறது? இடியாப்ப சிக்கல் இவருடைய சுயநலம் தானே ஏற்படுத்துறது. என்ன சிக்கல் சார் இடியாப்ப சிக்கல்? எதுக்கு வருது? இல்ல எடப்பாடிக்கு ஓபிஎஸ்க்கு இந்த இயக்கம் வந்து தொண்டர்கள் அனைவரும் சேர்ந்து எழுதி கொடுத்துட்டாங்களா? இல்ல எடப்பாடிக்கு மட்டும் எழுதிட்டாங்களா? இல்ல ஓபிஎஸ்க்கு எழுதி கொடுத்துட்டாங்களா? எதுக்கு சிக்கலை கொண்டு வர்றது இந்த ரெண்டு பேரும் தானே. அப்ப இந்த ரெண்டு பேருமே தொண்டர்களால் ஒதுக்கி வைக்க போறாங்களே, இந்த இடைத்தேர்தலே தெரியும் உங்களுக்கு. தொண்டர்கள் இல்லாத இயக்கத்துக்கு அந்த அமைப்புக்கு வேண்டாம், அவங்க வேண்டாம் இடியாப்ப சிக்கலை உருவாக்கலாம். தொண்டர்கள் மத்தியில் இடியாப்ப சிக்கலை உருவாக்க முடியுமா? அதான் சின்னம்மா என்ன சொல்றாங்களோ அதுக்காக வேண்டி அவங்களுடைய வார்த்தைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
eps தொடர்ந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு வராரு. அப்ப கூட அவருக்கு சசிகலாவாலையும் ஓபிஎஸ் ஆலையும் எதிர்த்து ஒரு அரசியலை பண்ண முடியல.
<laughs> eps ஒரு நாளைக்காவது சின்னம்மா அவங்கள நேர்ல அவங்க மூஞ்சியை பார்த்துட்டா போதும், மறுபடியும் அவருடைய ஆக்டிவேஷன் எப்படி வரும்னு பார்ப்போம். அவர் வெளியில இருந்து வேண்டாம் ஆயிரத்தை பேசலாம். ஒரு நாளைக்கு நேருக்கு நேரா சின்னம்மா அவங்களோட நேருக்கு நேரா சந்திச்சுட்டா அன்னைக்கு முடிஞ்சிச்சு, மறுபடியும் கூவத்தூர் தான். புரியுதுங்களா? அது வந்து நேரில் சந்திக்க என்னைக்கு நேரிடுறாங்களோ அன்னைக்கு தெரியும் சார். அம்மாவுக்கு அடுத்தபடியே ஒரு பவர்ஃபுல் ஒரு உமன்னா சின்னம்மா தான். அதை வந்து சாதாரணமா அவங்க உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த முதலமைச்சர் என்ன மாதிரி பதவி வாங்கினாருன்னு. இப்ப என்னமோ நம்ம எல்லாம் அதிகாரத்தை கையில வச்சிருக்கிறோம், மேல்மட்ட நிர்வாக கையில வச்சிருக்கிறோம்னு வெளியில இருந்து அவர் ஆயிரத்தை பேசலாம். பக்கத்துல வந்து முகம் கொடுத்து பார்த்து பேசுற போது தெரியும் தன்னை மறந்துடுவாரு, பின்னாடி யார் யாரு அவருக்கு தூண்டுதல் அவங்க எல்லாம் மறந்துடுவாரு. எப்பயும் போல சின்னம்மான்னு கையெடுத்து கும்பிட்டு அவங்க வணங்கத்தான் செய்வாரு. அது நடக்கத்தான் போது கூடிய விரைவில்.
பாஜகவால கூட eps பணிய வைக்க முடியல, பாஜக பேச்ச கூட eps கேட்க மாட்டாரா?
யார் சொன்னது? ரெண்டு பேருமே பாஜகவுடைய தீவிர அடிமைகள். சும்மா பேருக்கு அப்படி. இப்ப பாஜகவுக்கு பணிய வைக்க முடியல. பாஜக முழுக்க முழுக்க மறைமுகமா 90% எடப்பாடிக்கு தான் சப்போர்ட் பண்ணுது. புரியுதுங்களா? ஒரு 10% இப்ப ஓபிஎஸ்க்கு. அதான் நம்ம வெட்டா வெளிச்சமா பாத்துக்கலாம். ஏன்னா வெளியில பாக்குற போது எதுக்குற மாதிரி காமிப்பாங்க. ஆனா நீதிமன்றத்திலையும் தேர்தல் ஆணையத்திலையும் லாஸ்ட் ஃபைனல்ல எடப்பாடி கை ஓங்குற மாதிரி தான் பாஜக கொண்டு வந்திருக்கு. அதனால பாஜகவுடைய தீவிர அடிமைகள் அவ்வளவுதான். இவங்க ரெண்டு பேரும் பாஜகவை எதிர்த்துருவாங்களா? சரி, இவர் சொல்லிட்டாரு, நீங்க வந்து வாபஸ் பண்ணிடுங்கன்னு சொல்லிட்டாரு அண்ணாமலை. அவர் சொல்றதுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? ஒரு கூட்டணி கட்சி வாபஸ் பண்ணுங்கன்னு ஒரு ஒருங்கிணைப்பாளரை சொல்லாம அவங்க பேச்சுக்கு ஒருங்கிணைப்பாளருடைய வேட்பாளர் அவர் தான் கட்சின்னு சொல்றாரு, நான் தான் எடுக்கணும் முடிவுன்னு சொல்றாரு. அந்த ஒருங்கிணைப்பாளர் வேட்பாளர் நிறுத்த வாபஸ் வாங்கிடுங்க, எடப்பாடியோட வேட்பாளர் நிக்கட்டும்னு சொல்றாரு. அவருக்கு என்ன அதிகாரம் இருக்கு சொல்லலாமா? அதை ஏத்துக்கிட்டு உடனே என்ன சரின்ட்டாரு.
அதனால
அப்ப இது மாதிரி அடிமைகளை வைத்து பாஜகவை வளர்ப்பதற்காக அதிமுகவை அழிக்க காத்திருக்கிறார்கள் பாஜக. எப்படி சின்னம்மா சந்திக்க விடுவாங்க அவங்க? அதிமுக பலம் வாய்ந்த சக்தியா மாறிவிடக் கூடாதுன்னு தான் சின்னம்மாவை சந்திக்க விடாம இந்த இருவர்களையும் மிரட்டி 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 தொடர்ச்சியா பஞ்சாயத்தை கொண்டு வந்து இடியாப்ப சிக்கலை உருவாக்குனதே பாஜக தான். புரியுதுங்களா? இந்த இருவருக்குள்ள பிரச்சனை உண்டு பண்ணி, ஏன்னா இந்த இருவர்கள் சரியா இருந்தாங்களுக்கு சின்னம்மாவும் சரியாயிடுவாங்க. அனைவரும் ஒன்று சேர்ந்துட்டா சின்னம்மா வந்து நிர்வாகம் பண்ணா கூட்டணியே இல்லாம தமிழகத்துல மறுபடியும் அம்மாவை ஆட்சி கொண்டு வர முடியும். அந்த யுத்தியெல்லாம் சின்னம்மாவுக்கு தெரியும், அந்த தகுதி அவங்களுக்கு இருக்குன்னு அனைவருக்குமே தெரியும். அதுதான் சின்னம்மா பக்கம் இவங்க எல்லாம் போய் சேர்ந்துடக்கூடாது, சேர்ந்தா கட்சி வலுவாயிரும் அப்படின்னு பாஜக நினைக்குது. கட்சி வலுவாயிட்டா அவங்க கட்சியை வளர்க்க முடியாது. அதனால ஒரு வீட்டை அழிச்சு இன்னொரு வீட்டுக்கார வாழ்றது மாதிரிதான் இப்ப கதை போயிட்டு இருக்கு.
sasikala இப்போ அதிமுகவோட தலைமை பொறுப்பை ஏத்துக்கிட்டாங்கன்னா தொடர்ந்து பாஜக கூட பயணிப்பாங்களா, கூட்டணி வச்சுப்பாங்களா?
இப்பவும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கட்சியினுடைய தலைமை பொறுப்புல தான் இருக்கிறாங்க. அவரை நீக்கிறதுக்கு இவருக்கு அதிகாரமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் நீக்கிற போது அதுக்கு செயற்குழு பொதுக்குழு செல்லாதுன்னு தானே ஒரு வழக்கு இந்த நீதிமன்றம் எடுத்திருக்கு. உண்மையா? எடப்பாடி பழனிசாமி செயற்குழு பொதுக்குழு கூட்டி அதுல வந்து இவரை கட்சியை விட்டு எடுத்திருக்கிறாங்க. யார? ஓபிஎஸ் சார்ந்த ஆதரவாளர்களை. அப்ப அது செல்லாதுன்ற அந்த வழக்கை நீதிமன்றம் எடுத்து ரெண்டு பேர்த்தையும் ஒண்ணு சேர்க்க பாக்குது. அப்ப ஒட்டுமொத்த தொண்டர்களும் ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் ஒருமனதா எந்த ஒரு எதிர்ப்பும் இல்லாம தேர்ந்தெடுத்த பொதுச் செயலாளர் தான் சின்னம்மா. அப்ப எங்களை எப்படி நீக்கிறது செல்லுன்றேன் நான். இப்பவும் அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் அவங்க தான். இடைக்கால ஏற்பாட்டுல பாஜக ஒரு சிக்கலை ஏற்படுத்தி தங்களை வலு சேர்க்கிறதுக்காக, பாஜகவை தமிழ்நாட்டில் வலு சேர்ப்பதற்காக ஒரு பேரியக்கமான அதிமுகவை வெட்டி துண்டு துண்டா ஆக்குவதற்கு திட்டமிட்டு வெட்டி போட்டுக்கிட்டு இருக்கு, துண்டு துண்டா ஆக்கிட்டு இருக்கு. ஆனா தொண்டர்கள் சரியா இருக்கிறாங்க. இந்த மேல்மட்ட நிர்வாகியை வச்சுதான் அவங்களுடைய வேலையெல்லாம் காமிக்க முடியும், தொண்டர்கள்ட்ட செல்லாது.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி தம்பி, நன்றி நன்றி.